வாழ்க்கையில் நமக்கு முன்வைக்கப்பட்ட தடைகளை நாம் தான் உடைக்க வேண்டும் என்பதை நமக்கு கூறும் ஒரு வாழ்க்கை கதைதான் இது. ஒரு பெண்ணின் தைரியமான முடிவுகள் எப்படி ஒரு முழு சமூகத்தின் நிலையை மாற்றின, ஒருவரின் வலிமை எப்படி ஆயிரக்கணக்கான உயிர்களை மீட்டது, வயது, ஆனா பெண்ணா அல்லது சமூகம் இவை எதுவும் நமக்கு தடையாக இருக்கக்கூடாது என்று கற்றுத்தரும் ஒரு உண்மை கதைதான் இது. இந்த கதையையும் அதனால் நாம் என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் தான் இன்று பார்க்க போகின்றோம். 1885ஆம் ஆண்டில் 18 வயதேயான எலிசபெத் எனும் இளம் பெண் இருட்டில் நடக்கும் அநீதிகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அதற்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தீரா வேட்கையுடன் காணப்பட்டார். இந்த ஆசை அவரது சிறு வயதிலிருந்தே அவரிடம் காணப்பட்டது. அமெரிக்காவில் பெண்களுக்கு வாக்குரிமை கூட இல்லாத அந்த காலத்தில் ஒரு பெண்ணாக இருந்து சாதிப்பது என்பதெல்லாம் அவ்வளவு இலகுவான காரியமாக இருக்கவில்லை. ஒரு நாள் தனது வீட்டின் முன்னே இருந்து அன்றைய செய்தித்தாளை படித்துக் கொண்டிருந்தார். திடீரென்று அவரது கண்கள் அகலத் திறந்தன. கோபத்தால் அவரது கன்னம் சிவந்தன. பெண்கள் வீட்டில்தான் இருக்க வேண்டும், வெளியே சென்று வேலை செய்வது தகாது என்று அந்த கட்டுரையில் இருந்தது தான் அதற்கு காரணம். அதை அவரது மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனடியாக அந்த பத்திரிகைக்கு ஒரு பதில் கடிதம் எழுதினார். சில நாட்கள் சென்றது. அந்த செய்தி நிறுவனத்தின் ஆசிரியர் அவரை அழைத்தார். உங்கள் மறுப்பு கடிதம் பார்த்தேன். பிரமாதம். உங்கள் எழுத்தில் உள்ள நேர்த்தியும் தைரியமும் எங்களை கவர்ந்தது. ஆக நாம் உங்களுக்கு எங்கள் பத்திரிகையில் வேலை தருகின்றோம். ஆனால் ஒன்று, நீங்கள் உங்கள் சொந்த பெயரில் எழுத முடியாது, வேறொரு புனைப்பெயரில் தான் எழுத வேண்டும் என்றார். சிறிது நேரம் யோசித்துவிட்டு சரி என்று கூறி, இனி நான் நெல்லி ப்ளை என்ற பெயரில் எழுதுகிறேன் என்றார். நெல்லி ப்ளையின் பயணம் தொடங்கியது. அவர் பெண்களுக்கான பேஷன் மற்றும் சமையல் குறிப்புகள் எழுதுவதில் எல்லாம் அவ்வளவு ஆர்வம் காட்டவில்லை. மாறாக அவர் அரசியல் மற்றும் சமூகத்தில் நடக்கும் குற்றங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதில்தான் அதிக ஆர்வம் காட்டினார். அதில் ஒரு அங்கமாக மெக்சிகோவில் இருக்கும் அரசாங்க ஊழலை வெளிப்படுத்தி கட்டுரைகள் எழுதத் தொடங்கினார். இது அங்கு இருக்கும் சிலரை கோபப்படுத்தியது. அதனால் அவருக்கு கொலை அச்சுறுத்தல் வேறு வந்தது. அவர் அங்கிருந்து ரகசியமாக தப்பி ஓடிய வேண்டிய கட்டாயம். யாருக்கும் தெரியாமல் இரவோடிரவாக பயத்துடன் உயிரை கையில் பிடித்து கொண்டு மெக்சிகோவிலிருந்து நியூயார்க் நகரத்துக்கு தப்பி வந்து விடுகின்றார். அங்கும் ஒரு பத்திரிகையாளராக வேலைக்கு சேர்கின்றார். அங்கு ஒரு மனநோயாளர் ஆசிரமம் நோயாளிகளை மோசமாக நடத்துவதாக கேள்விப்பட்ட நெல்லி ப்ளை உண்மையை கண்டுபிடிக்க முடிவு செய்தார். அவர் ஒரு பத்திரிகையாளராக மட்டுமில்லாமல் இப்போது ஒரு உளவாளியாகவும் மாறி ஆம், ஒரு பத்திரிகையாளராக நேரடியாக போனால் உண்மையை சொல்ல மாட்டார்கள். அதனால் அவர் ஒரு பைத்தியம் போல நடிக்கத் தொடங்கினார். மருத்துவர்கள் கூட அவரது நடிப்பை பார்த்து பைத்தியம் என்று நம்பி அவரை அந்த பயங்கரமான ஆசிரமத்தில் சேர்த்து கொண்டனர். உள்ளே நுழைந்ததும் நெல்லி ப்ளை கண்ட காட்சி மிகவும் பயங்கரமாக இருந்தது. அங்கு நோயாளர்கள் தங்குவதற்கு சுத்தமில்லாத குளிரான அறைகளே இருந்தது. நோயாளிகளுக்கு சரியான சாப்பாடும் கொடுப்பது இல்லை. ஏதும் சிறு தவறு செய்தாலும் அவர்களை காட்டு மிராண்டிகள் போல அடிப்பார்கள். அது ஒரு நரகம் போல காட்சி தந்தது. இந்த பயங்கரமான கொடுமைகளை நெல்லி ப்ளையும் அனுபவித்தார். சில நாட்களில் நடக்கும் எல்லா அட்டூழியங்களையும் அறிந்து கொண்ட நெல்லி ப்ளை இப்போது அந்த நரகத்திலிருந்து வெளியே வர வேண்டும். அப்படி வெளியே வந்தால்தான் இந்த கொடுமைகளுக்கு முடிவு காண முடியும். அதனால் புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு திட்டம் தீட்டினார். தனது மனநோய் சரியாகிவிட்டது போல காட்டி ஒரு வக்கீலை சந்தித்தார். அவர் மூலமாக ஒருவாறாக தப்பி வெளியே வந்தார். வெளியே வந்ததும் அவர் அங்கே நடந்த அனைத்தையும் பைத்திய ஆசிரமத்தில் 10 நாட்கள் என்ற பெயரில் கட்டுரையாக எழுதினார். அந்த கட்டுரை முழு நாட்டிலும் ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதனால் அந்த ஆசிரமத்தை சீரமைக்க வேண்டியதாயிற்று. நெல்லி ப்ளையின் தைரியம் நூற்றுக்கணக்கான மக்களை அந்த நரக வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுத்தது. அவரின் சாகசம் அத்தோடு முடியவில்லை. அந்த காலகட்டத்தில் 80 நாட்களில் உலகம் சுற்றி வந்த சாதனையை வெறும் 72 நாட்களில் உலகை சுற்றி வந்து முறியடித்தார். அதுவும் தனியாக. முழு உலகமும் அவரை பாராட்டியது. அது மாத்திரமில்லாமல் முதலாம் உலகப் போரின் போது உயிரை துச்சமென கருதி போர் முனைக்கே சென்று அங்கு படை வீரர்கள் படும் துன்பங்களை உலகறியச் செய்தார். இவ்வாறு தனது இறுதி மூச்சு இருக்கும் வரை சமூகத்திற்காகவே பாடுபட்டு 1922ஆம் ஆண்டில் இந்த வீராங்கனை உலகை விட்டு சென்றார். அவர் செய்த சாதனைகளும் சாகசங்களும் இன்றும் நம்மோடு வாழ்கின்றன.
இந்த கதையின் மூலமாக நாம் கற்றுக்கொண்ட வாழ்க்கை பாடங்கள்: பெண்கள் வேலைக்கு செல்வது கூடாது என்று பத்திரிகையில் படித்தவுடன் அந்த தவறை மறுப்பு கடிதம் மூலம் தெரியப்படுத்தினார். அதன் பிரதிபலனை அவர் எதிர்பார்க்கவில்லை. இருந்தும் அதுவே அவர் பத்திரிகை துறையில் நுழைவதற்கு வாய்ப்பாக அமைந்தது. அதுபோல தவறு என்று ஒரு விடயம் நமக்கு தென்பட்டால் அதை உடனடியாக உரியவரின் கவனத்துக்கு கொண்டு சென்று விட வேண்டும். அதன் பிரதிபலன் இறுதியில் நல்லதாகவே இருக்கும். நெல்லி ப்ளை இருட்டில் நடந்த அநீதிகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. அநீதிக்கு எதிராக நாம் போராடும் போது அது சமூகத்தில் பல மாற்றங்களை கொண்டு வரும் என்பதையும் கற்றுக்கொள்ளலாம். மனநோயாளர் ஆசிரமத்தில் உளவாளியாக செல்வது என்பது ஒரு சாதாரண முடிவு அல்ல. அவரின் அந்த தைரியம் முழு மருத்துவ கட்டமைப்பையும் மாற்றி நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றியது. சமூகத்துக்கு நலவு ஏற்படும் என்று தெரிந்தால் அந்த விடயங்களை நாம் தைரியமாக முன்னெடுத்தால் நமது இறப்பிற்கு பின்பும் சமூகம் நம்மை கொண்டாடும்.
18 வயதில் பத்திரிகை உலகில் நுழைந்தார். 72 நாட்களில் உலகை சுற்றி வந்தார். ஆபத்தான போர்க்காலத்தில் நேரடியாக போர்க்களத்துக்கு சென்றார். ஆக வாழ்க்கையின் எல்லையை வரையறுப்பது நாம் தான். எதை ஆசைப்படுகின்றோமோ அதை செய்துவிட வேண்டும். அதற்கு வயது, பாலினம், சமூகம் என்று எதையும் தடையாக கருத வேண்டியதில்லை. நெல்லி ப்ளை இன்று இல்லை. ஆனால் அவரின் செயல், தைரியம், எழுத்து இன்றும் வாழ்கின்றன. ஒரு நல்ல செயல் மனிதரை இறந்த பிறகும் உயிரோடு வைத்திருக்கிறது.